கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினத்தில் காலை வேளையில் உங்கள் ஒவ்வொருவரை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினம் நாம் வாசிக்கிற வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் அறுபத்தி மூன்றாவது வசனம். ஆவியை உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. ஆவியே உயிர்ப்பிக்கிறது என்று பார்க்கிறோம். அப்போ கர்த்தருடைய வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில உள்ள வரும் பொழுது, வசனத்தை நீங்கள் உங்கள் இருதயத்தில் அனுதினமும் தியானிக்கும் பொழுது, அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அதை அப்பியாசப்படுத்தும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு உயிர்ப்பிக்கிற ஒரு அனுபவம் உண்டாகும் என்று கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு உங்களை பார்த்து உரைக்கிறார். அதற்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்னென்னா, ஒவ்வொரு நாளும் அவருடைய வசனத்துக்கு காத்திருந்து அதை பெற்றுக்கொண்டு அதை நீங்கள் அப்பியாசப்படுத்துகிறவர்களாய் மாற வேண்டும். அப்படி மாறும் பொழுது உங்களுடைய ஆவி என்ன பண்ணப்படுகிறது? உயிர்ப்பிக்கப்படுகிறது. அப்போ உயிர்ப்பிக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ளே நம்ம ஒவ்வொருவரும் கடந்து வர வேண்டும் என்று கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு உரைக்கிறார். ஒவ்வொரு நாளும் எந்தெந்த விதத்தில் நம்ம உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று நம்ம அனுதினம் யோசித்து பார்க்கும் பொழுது நம்மளுடைய உயிர்ப்பிப்பு வந்து மாம்சத்தை விட்டு வெளியே வருகிறது தான் ஆவியின் உயிர்ப்பிப்பு என்று பார்க்கிறோம். மாம்சத்தை விட்டு எப்படி வருவது? மாம்சத்தின் கிரியைகளை முற்றிலுமாய் அகற்றி விடுவது. அது முடியாத காரியம் என்று நீங்கள் நினைக்கலாம். அப்படி கிடையாது. அப்படி நினைக்கவே கூடாது. கர்த்தருடைய வசனத்தை நீங்கள் உள்ளே ஏற்றுக்கொண்டு அதை நீங்கள் எப்படியெல்லாம் அப்பியாசப்படுத்தணும்னு நீங்கள் உங்கள் இருதயத்தில் நினைக்கும் பொழுது அந்த மாம்சத்தின் கிரியைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து அந்த ஆவியின் கிரியைகள் உங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்துக்குள்ள கிரியை செய்ய நீங்கள் இடம் கொடுக்கும் பொழுது உங்களுடைய ஆவி ஆத்துமா எல்லாவற்றையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர்ப்பிக்கிறார். உயிர்ப்பிக்கிறது மாத்திரமல்ல, உங்களை என்ன பண்ணுகிறார்? உங்களை இன்னும் அவருடைய வசனத்துக்கு காத்திருக்கிறவர்களாய், உங்களுடைய அவருடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாய், முடிவில் அவருடைய ராஜ்யத்துக்கு ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாய் என்ன பண்ண உங்களை மாற்றுவார். உங்களுக்கு அவர் ஆவியாய் மாத்திரமல்ல, ஜீவனாயும் உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துவார். ஏன்னா அவருடைய வசனம்தான் ஆவியும் ஜீவனுமா இருக்கிறது என்று பார்க்கிறோம். அதனால ஆவியை உயிர்ப்பிக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன காரியங்களில் தடையாக இருக்கிறது என்பதை நீங்கள் அலசி ஆராய்ந்து உங்களுடைய இருதயத்தை அதற்கு ஏற்ற பாதையில் நீங்கள் நடத்தி செல்லும் பொழுது, உங்களுடைய சிந்தனை அதற்கு ஏற்ற பாதையில் நடத்தி செல்லும் பொழுது, வசனத்தை தியானித்து அதன்படி நடக்கும் பொழுது உங்களுடைய ஆவியை ஆண்டவர் உயிர்ப்பித்து உங்களுக்கு ஜீவனாக இருப்பார். உங்களுக்கு உங்களோட கூட இருந்து ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார். உங்களோட இருந்து உங்களை உயிர்ப்பிக்கிற தேவனாக இருப்பார். அந்த உயிர்ப்பிப்பு உங்களுக்குள்ளே வரும் பொழுது தான் ஆண்டவருக்குள்ளே நிலைத்திருக்கிற ஒரு அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். கண்களை மூடி ஜெபிக்கலாம்ப்பா. மாம்சமானது ஒன்றுக்கு உதவாது என்று பார்க்கிறோம் சுவாமி. அப்பா, இந்த மாம்சத்தின் கிரியைகள் எல்லாவற்றையும் என் தேவனாய் கர்த்தர் அறிந்திருக்கிறீர். எங்களால் இன்னும் மாம்சத்தின் கிரியைகளை விட்டுவிட முடியாதபடி அநேக கிரியைகள் எங்களுக்குள்ள காணப்படுகிறதே சுவாமி. எல்லா மாம்சத்தின் கிரியைகளும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் அகன்று போகும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆவியின் கிரியைகள் அப்பா தகப்பனை உயிர்ப்பிக்கிற ஆவியின் கிரியைகள் எங்களுக்குள்ள வரட்டும் அப்பா தகப்பனை. அந்த வா அப்பா தகப்பனை அப்பா ஆவியும் ஜீவனுமாய் அப்பா தகப்பன் இருக்கிற உம்முடைய வசனத்தை அப்பா அண்டிக் கொள்ளுகிறவர்களாய், அனுதினம் உமக்கு பயந்து நடக்கிறவர்களாய் அப்பா எங்களை சுத்திகரித்துக் கொள்ளுகிறவர்களாய் எங்களை மாற்றுங்க. ஒரு சுத்திகரிப்பின் அனுபவத்துக்குள்ளே எங்களை கொண்டு வாங்க. அப்பொழுதுதான் நாங்கள் உயிர்ப்பிக்கிற அனுபவத்துக்குள்ளே கடந்து வர முடியும் சுவாமி. எங்கள் ஆவி ஆத்ம சரீரத்தை முற்றிலுமா நம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, கழுவி அருளுங்க. உயிர்ப்பிக்கிற அப்பா வல்லமையினால் எங்களை நிரப்பி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.